ஜாதகத்தை வச்சு வியாதிகளை கண்டுபிடிக்க முடியுமாங்க ஐயா?
கண்டிப்பாங்க. அது வந்து ரொம்ப ஒரு கிஃப்ட் நமக்கு. ஏன்னா நம்ம மரண பயத்தோடு உட்காந்துருப்போம், ஒன்றும் இல்லை.
நிச்சயமா. ம்.
இப்போ மருத்துவ ஜோதிடம் அப்படிங்கிற பகுதியில் நிறைய விஷயங்கள் இருக்கு. முதல்ல வியாதிக்கான கிரகம் அப்படின்னா சனி தான். ஆறாம் இடம் வியாதிக்கான பாவகம் லக்னத்திலிருந்து. யாருக்கெல்லாம் புதன் திசை புதன் புத்தி வந்தாலும் சரி, வியாதியை தொடாம பன்னெண்டு லக்னங்கள்ல இந்த அஞ்சு லக்னத்துக்கு வியாதியின் தாக்கமும் வியாதிக்கான இப்போ உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் பன்னெண்டு ராசிகளுக்கும் வியாதிக்கான பிரிவாக பிரிச்சிருக்காங்க.
ம்.
மார்பு பகுதி, அடுத்தது சனி செவ்வாய், பற்கள் தொந்தரவுக்கு முக்கிய கிரகம், பல் பிரச்சனை, கிளிப் போடுறேன்.
ம்.
சனி செவ்வாய் வந்து ஃப்ராக்சர் வந்து ஈஸியாகும் இவங்க வாகனங்களில் போகும்போது.
ம்.
இப்போ எல்லா கிரகங்களுமே எல்லா நட்சத்திரங்களுமே வியாதியை கொடுக்கும்னா கொடுக்கும். அது நம்ம லக்னப்படி குரு சூரியன் செவ்வாய் எங்காவது ஒரு காம்பினேஷன் வருது அப்படின்னா அந்த வம்சாவளியில் குரு சூரியன் செவ்வாய் எல்லாம் ஒன்றா இணையும் போது தான் அந்த குழந்தை பெத்து பெற்றுக்கும் போது இருதயத்துக்கான பாவகம் நாலாம் இடம். இப்போ யாராவது கடக வீட்டில் சனியோ கடகத்தை சனி பார்க்கிறதோ அவங்களுக்கு முன்னெச்சரிக்கையாக இந்த வியாதி வர்றவங்க மனசளவில் பயப்படாமல் கர்ப்ப கிரகத்துக்குள்ளே எரியிற விளக்குக்கு அரசர் வந்து அங்கே வியாதி குணமாகி கோயில் கட்டி வச்சிருக்காரு.
ம்.
இன்னைக்கு பாருங்க, அங்கே வெளியில போர்டு, நீட் மாணவர்கள்.
நிச்சயமாங்கய்யா.
நம்ம ஜாதகத்தில் மருத்துவம் அப்படின்னா ஐந்தாம் இடம், மருத்துவத்துக்கான காரக கிரகம் சூரியன்.
ம்.
இது இருந்து இந்த சூரியன் அஞ்சாம் இடம் பலம் பெற்றிருக்கு அப்படின்னாலே.
ஐயா சுகமே சொல்லுய்யா.
வணக்கங்கய்யா.
ஐயா, ஜாதகத்தை வச்சு யோகத்தை கண்டுபிடிக்கிறோம், ஜாதகத்தை வச்சு தோஷங்களை கண்டுபிடிக்கிறோம், ஜாதகத்தை வச்சு வியாதிகளை கண்டுபிடிக்க முடியுமாங்க ஐயா?
கண்டிப்பாங்கய்யா.
ம்.
ஜோதிடத்திலேயே மருத்துவ ஜோதிடம்னு ஒன்று இருக்குது.
ஆமாம், இருக்கு. ம்.
அப்போ அந்த காலத்திலிருந்தே அந்த மருத்துவ ஜோதிடம்ங்கிறத ட்ராவல் பண்ணுது. எனக்கு என்னுடைய குருநாதர் ஜி கே ஐயா, அவர் மூலியமாக அந்த மருத்துவ ஜோதிடம் கிடச்சிதுங்க.
ம்.
அந்த மருத்துவ ஜோதிடம் எனக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு விஷயத்தை கொடுத்துச்சு, நல்ல ஒரு அந்த என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத.
ம்.
ஆனால் இந்த நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி என்ன சொல்லிடுறேன்னா, இது எல்லாமே ஜோதிடம் சார்ந்த கருத்துக்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்கள் கண்டிப்பாக மருத்துவரை பார்த்து மருத்துவ ஆலோசனை வாங்கணுங்கிறதுல எந்த மாற்று கருத்துக்கு இடமே இல்லை.
நிச்சயமாக நூற்றுக்கு நூறு சதவீதம் அது உண்மைங்க. ஏன்னா ஒரு மருத்துவர் தான் நம்மளுக்கு ரொம்ப பெரிய உறுதுணையாக இருப்பார் இந்த விஷயத்தில்.
ஆமாம், நீங்கள் ஆமாங்க, நான் எப்போவுமே வாழும் தெய்வங்கள்னு சொல்லுவேங்கய்யா.
ஆமாம் ஆமாம்.
நிறைய வந்து என்னென்னமோ விமர்சனங்கள்லாம் வரும், அதெல்லாம் நமக்கு வேண்டாம்.
ம்.
ஒரு மருத்துவர் வாழும் தெய்வம்.
நிச்சயமாங்க நிச்சயமாங்க.
ஏன்னா நம்ம மரண பயத்தோடு உட்காந்துருப்போம், ஒன்றும் இல்லை.
தைரியமாக இருங்கன்னு சொன்னால் அந்த வார்த்தையே போதும்.
போதும்.
அந்த மருத்துவர் வந்து அப்படியான மருத்துவர்கள்லாம் இருக்காங்க.
நிச்சயமா ஐயா.
அது வந்து ரொம்ப ஒரு கிஃப்ட் நமக்கு.
ம்.
அப்படி நம்ம ஜாதக ரீதியாகவே நல்ல மருத்துவர்கள் கிடைப்பாங்களாங்கிறதுக்கும் அந்த இது இருக்கும்.
ஆமாம், அது மருத்துவர் பேரை கூட சொல்ல முடியும் அதை நினச்சேன்.
ஆ அந்த பிராப்தம் இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை.
ம். ம். ம்.
சரி, அதில் வந்துங்கய்யா இப்போ மருத்துவ ஜோதிடம் அப்படிங்கிற பகுதியில் நிறைய விஷயங்கள் இருக்குய்யா.
ம்.
அதை நான் ஒரு சின்ன ஒரு சில விஷயங்களை கொஞ்சம் ரத்தின சுருக்கமாக ஒரு முக்கியமான விஷயங்களை நான் கண்டிப்பாக சொல்லிடுறேங்கய்யா.
ஆமாம், ரத்தன சுருக்கமாக கொடுங்க போதும். ம்.
முதல்ல சூரியன் சனி
ம்.
இந்த கிரக சேர்க்கைகளில் மருத்துவத்துக்காக முதல்ல வியாதிக்கான கிரகம் அப்படின்னா சனி தான்.
ம். ம். ஓ.
ஒரு வியாதியை டெவலப் பண்ணுறதுக்கு சனியோட பங்களிப்பு அதிகம்.
ம்.
ஏன்னா அவன் தான் கர்மாகாரகன், கர்மகாரகன்னு சொல்கிறோம்.
ம். கர்மகாரகன். ம்.
வியாதி கர்மா இல்லாமல் வராது.
ம்.
வியாதி கர்மா இருந்தால் தான் டெவலப் ஆகும். ஃபஸ்ட் ரூல், ஆறாம் இடம் வியாதிக்கான பாவகம் லக்னத்திலிருந்து
ம். ருணரோகம் சத்ரு தானே சொல்கிறோம். ம்.
சத்ருன்னு சொல்கிறோம். மூணாவது புதன், காலச்சக்கரத்துக்கு ஆறு கூடையவர்.
ம். ம்.
யாருக்கெல்லாம் புதன் திசை புதன் புத்தி வந்தாலும் சரி, வியாதியை தொடாமல் கடக்காமல் ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் விடாது.
நிச்சயம் ஒரு ஆக்சிடெண்ட்டாவது ஆயிடுது. டப்புன்னு ஒரு ஆக்சிடென்ட் ஆகி ஒரு சும்மா ஃப்ராக்சரு அதான் வந்துடுது.
அந் அந்த புதனுக்கு அவ்வளோ ஒரு ஒரு இது இருக்குது.
ம்.
புதன் ஏன் யோகர் பலம் சுபர் எங்கே வேணாலும் இருக்கட்டும், கடன் நோய் வழக்கு எதிரி பகை விபத்து இதை கடக்காமல் அந்த புதன் விடாது.
ம். ம்.
குறிப்பாக நோயை கொடுக்காம போகாது.
ம்.
எதையாவது ஒரு டிஸ்டர்ப், ஒரு புண்ணியம் ஏதாவது வலுத்திருந்தால் ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் தப்பிக்கலாம், இல்லைன்னா அது கூட நமக்கு பண்ண விடாதுங்க.
ம். ம். ம்.
அந்த புதன் அப்படிங்கிறது மூணாவது இது. இப்படி இதை பார்த்து தான் நம்ம ஜாதக ரீதியாக நோய் என்ன, அதுக்கான வீரியமான காலம் எப்போ வரும், இந்த தசாபுத்திகள் என்ன, வியாதி வர்றதுக்கான காலமாக.
ம்.
பொதுவாகவே என்னோட அனுபவத்திலேங்கய்யா மிதுன லக்னம், ரிஷப லக்னம், அதே போல் துலா லக்னம், விருச்சிக லக்னம், தனுர் லக்னம், பன்னெண்டு லக்னங்களில் இந்த அஞ்சு லக்னத்துக்கு வியாதியின் தாக்கமும் வியாதிக்கான அந்த விஷயங்களும் கொஞ்சம் கூடுதல்.
ம். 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 கூடுதலா? நான் குறைவுன்னு சொல்ல போகிறீங்கன்னு நினச்சேன்.
இந்த அஞ்சு லக்னத்துக்கு கிடையாது.
ம். ம்.
என்ன காரணம்?
ம்.
ரிஷப லக்னத்துக்கு லக்னாதிபதியும் அவரே, ரோகாதிபதியும் அவரே, ஆறு.
ஆமாம், ஆறு. ம். ஆ, துலாம் வந்து
துலா லக்னத்துக்கு லக்னாதிபதியும் அவரே, அஷ்டமாதிபதியும் அவரே. விருச்சிக லக்னத்துக்கு உங்களுக்கு லக்னாதிபதியும் அவரே, ஆறாம் அதிபதியும் அவரே.
அவரே செவ்வாய் தான். ம்.
மிதுன லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி செவ்வாய்.
ம்.
தனுசு லக்னத்துக்கு ஆறுக்குடையவரும் பதினொன்றுக்குடையவரும் அவர். பதினொன்று லாபம், ஆறு வியாதி.
ம். ம்.
அப்போ வியாதி லாபமாகவே வந்துக்கிட்டு இருக்கு. இதுதான் மைனஸ் இங்கே.
ம். ம்.
அப்போ இவங்க எல்லாமே கொஞ்சம் ஹெல்த் கான்சன்ட்ரேஷன் கவனமாக இருக்கும்.
ம். ராசிக்காரலுமா லக்னம் மட்டும்தான் அவங்க.
லக்னம் மெயின்.
ம்.
ஏதாவது ஒரு மருந்து மாத்திரை எடுத்துக்கிறது, ட்ரீட்மெண்ட்டு, மரண பயம், நோய் பயம், ஏதாவது ஒன்று நம்மளை லேசாக கிள்ளி பார்க்குங்க, பார்க்காம விடுறதில்லை.
ம். ம்.
அதே மாதிரி லக்னத்தில் சனி இருக்கிறவங்களுக்கு பன்னெண்டு வயசு வரைக்கும் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும்.
ம்.
லக்னத்தில் சனி இருக்கவங்களுக்கு ஆ சளி தொந்தரவுகள் ஏதோ ஒன்று டிரான்சிட்ஸ் ஏதோ ஒன்று வந்துட்டு இருக்கும்.
இல்லாமல் போகாது. அது ஏதாவது ஒன்று கொடுக்காம அது போகிறதில்ல.
ம் ம்
இப்படி தான் அந்த கிரகங்கள் நமக்கு அந்த வியாதிகளை வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு.
ம்
இப்போ உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் பன்னெண்டு ராசிகளுக்கும் வியாதிக்கான பிரிவாக பிரிச்சிருக்காங்க.
ம்
தலை மேசம்,
ம்
கண்கள் முகம், காது மூக்கு தொண்டை ரிஷபம், சோல்டர் மிதுனம், மார்பு பகுதி கடகம், வயறு அடிவயறு பேக் பெயின் அதாவது பேக் போன் முதுகு முதுகு தண்டுவடம் சிம்மம், ரொம்ப கீழே அடிவயிறும் பேக் பின்னாடி முது முதுகு தண்டுவடமும் அதுவும் கன்னி.
ரிஷபம் ரிஷபம். ம் கடகம், ம் ம்
துலாம் நமதுடைய பிறப்புறுப்பு மர்ம உறுப்புகளை சொல்லக்கூடிய இடம்.
ம் ம் ம்
எட்டாம் இடம் கழிவுகள் வெளியேறக்கூடியது குதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள்.
ம் ம்
ஒன்பதாம் இடம் தனுசு தொடைப்பகுதி.
ம்
பத்து முழங்கால். பதினோராம் இடம் கணுக்கால்.
ம் பாதம்.
பன்னிரெண்டாம் இடம் பாதம்.
ம்
இந்த பன்னெண்டு கட்டமும் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வியாதியை சொல்லுது.
ம்
இதில் யார் யாருக்கு என்ன மாதிரி வியாதின்னு கிரகச்சேர்க்கை தான் வியாதியை டெவலப் பண்ணுறதுக்கான காரணம் அப்படிங்கிறத அனுபவம்.
ஓகே. ம் சேர்க்கையும் பார்வையும் இருந்தாலுங்க.
பார்வையும் மேக்சிமம் கொடுத்துரும்.
ம்
இந்த ஏற்கனவே ஆரம்பத்தில் சொன்னது போல் சூரியன் சனி இவங்களுக்கெல்லாம் மேக்சிமம் பேக் பெயினோடு இருக்காங்க.
ம் ம் பேக் பெயினோட இருக்காங்க.
மேக்சிமம் பேக் பெயினோடு இருக்காங்க.
ஒரு பர்டிகுலர் ஏஜுக்கு அப்புறமா இல்லை அப்புறம்?
வந்துருங்கய்யா. சிலரெல்லாம் இருபத்தஞ்சி வயசு முப்பது வயசுலேயே பேக் பெயின் சொல்கிறாங்க.
ஓ.
அந்த சூரியன் சனி இருக்கிறவங்களுக்கு இது பார்க்க முடியுது.
ம் ம்
இவங்க கண்டிப்பாக மருத்துவ ஆலோசனை, முறைப்படியான ஆலோசனை வாங்கிக்கிறது ரொம்ப நல்லது இந்த சூரியன் சனியோட.
ம் ம் ம்
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குரு சனி, டைஜஷன் ப்ராப்ளம், அஜீரண கோளாறு, வயிறு சார்ந்த உபத்திரவம், இது மாதிரி ஆசிட் ரிஃப்ளெக்ஷன், இது இல்லாமல் இவங்களால் இருக்க முடியும்.
ம் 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 ம்
வயிறு பிரச்சனைக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் இல்லாமல் குரு சனி நகராது.
சேர்க்கை இருந்தாலும் சரி, பார்வை இருந்தாலும் சரி.
அதாவது எதையாவது ருசிக்கு பட்டை கிளப்பிடுவாங்க ஃபுட்டு, அதுக்கப்புறம் வயிறு வந்து நெளிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. டூ ஹவர்ஸ் ஆகும் அவங்க ரெக்கவரி ஆகி வெளியே வர.
ம் ம் ம்
இது ஒன்று. அடுத்தது சனிச்சந்திரன்.
சனிச்சந்திரன். ம் ம் சொல்லுங்கள் சொல்லுங்கய்யா.
அதாவது குறிப்பிட்டதை மட்டும் சொல்லிகிட்டு இருக்கிறேன். சளி தொந்தரவு, ஆஸ்துமா, வீசிங், அலர்ஜி, மனம் சார்ந்த தொந்தரவு, மனம் உடஞ்சி போயிடுறது, நைட் நேரம் யோசிச்சுக்கிட்டே படுத்துட்டு இருக்கிறது, குற்றம் கண்டுபிடிக்கிறது.
ம் ம் ம்
சனிச்சந்திரன் தான் குற்றம் ஈஸியாக கண்டுபிடிக்கும் அப்படிங்கிறது.
ம்
யாருக்கு சனிச்சந்திரன் சேர்ந்திருந்தாலும் அவங்க வீட்டில் மேசம், விருச்சிகம், முருகருடைய அந்த ஆளுமை கொண்ட செவ்வாயினுடைய ஆதிக்கம் இருக்கும்.
ம் நக்கீரர் தாங்கய்யா.
குற்றம் கண்டுபிடிச்சவர் யாருங்கய்யா? அப்போது நக்கீரருங்கிறது யார்? திருமுருகாற்று படையினுடைய ஒரு ஒரு மாதிரியா ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு நபர்.
ம். ம்.
அவருடைய அந்த குற்றம் கண்டுபிடிக்கிறோட இது வந்து சனிச்சந்திரன் தான்.
ம். ம்.
அப்போ அந்த வீட்டில் பாருங்க, யாராவது செவ்வாய் ராசி நட்சத்திரம், செவ்வாய் லக்னம், யாராவது ஒருத்தவங்க வந்துடுவாங்க, வராமல் போக மாட்டாங்க.
ம். ம். ம்.
குற்றம் கண்டுபிடிக்கிறதுனா வம்பா போய் குற்றம் கண்டுபிடிக்கல,
அவன் கண்ணுக்கு குற்றம் தெரியும்.
கடவுள் தான் நீ, ஆனாலும் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றம் அப்படிங்கிறது சனிச்சந்திரன் அப்படித்தான் வாழும், குற்றம்தான்.
குற்றம் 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 குற்றமே. ஆமாம். ம்.
இதனாலே பாருங்க, இந்த சனிச்சந்திரன் சேர்க்கை இருக்கிறவங்கள மனசு பயங்கரமாக பாதிக்கப்படும்.
ம்.
பார்க்குறதெல்லாம் குற்றமாக இருக்கும்.
ம்.
நீ செருப்பு ஏன் அங்கே கழட்டி விட்ட, ஃபேன் ஏன் ஓடிக்கிட்டே இருக்குது, ஏன் பண்ண, ரோடு ஏன் இப்படி போட்டிருக்காங்க, இவங்கனால இருக்க முடியாது.
ம். ம். லைட் ஏன் ஆஃப் பண்ணல? ம். ம். ம்.
அப்போ அதுவே மனசுக்கு பாதிப்பு. அடுத்தது சனி செவ்வாய்,
ம்.
பற்கள் தொந்தரவுக்கு முக்கிய கிரகம்.
ம்.
பல் பிரச்சனை, கிளிப் போடுறேன், ரூட் கேனல் பண்ணுறேன், கேப் போடுறேன், ஒழுங்கீனமாக பல் முளைச்சிருக்கு,
ம். இல்லைன்னா ஒரு பல்லு இல்லாமையே ரொம்ப நாள் இருப்பாங்க.
அது மாத்திரம் இல்லை, இதெல்லாம் இருக்குது.
ம்.
சனிச்சந்திரன் சனி செவ்வாய் வந்து ஃப்ராக்சர் வந்து ஈஸியாகும்.
ம். ம்.
இவங்க வாகனங்களில் போகும்போது கவனமாக இருக்கும் அப்படிங்கிறது முக்கியமான அமைப்பு.
ம். ம்.
இதில் கொஞ்சம் கவனமாக இருந்தாங்கன்னா போதும்.
சூப்பர்.
அடுத்ததுங்கய்யா சனி புதன்.
ம்.
சனி புதன் ஒரு சும்மா ஒரு குறிப்பிட்ட கிரக சேர்க்கை மட்டும் நான் பேசுகிறேன்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
இவங்களுக்கு வந்து வெரிகோஸ் வெயின், ஸ்கின் தொந்தரவு, மறதி, மனபயம், மன அழுத்தம், இது ஈஸியாக இருக்கும் சனி புதன்.
ஆ. ஓகே. ம். ம்.
ஏன்னா புதன் அறிவு, சனி பிரேக்.
ம்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் சந்திரன்.
ம்.
இவங்க ஷார்ட் டெம்பர், ஸ்பீடு, வாகனமே ஸ்பீடாக தான் ஓட்டுவாங்க.
புர்ருன்னு போகிறதெல்லாம் அதாங்கய்யா.
ஆ சர் புருன்னு போகிறது பூரா அந்த செவ்வாய் சந்திரன் தான்.
ம். சவுண்டு பயங்கரமாக வச்சுட்டு போகிறது.
ஆ பயங்கரமாக இருக்கும். இவங்கெல்லாம் உடனே அந்த ப்ரெஷர் ஏற்றிக்கிறது ஒரு காரியம் நடக்கலைன்னா. இதுக்கு செவ்வாயும் சந்திரனும். இப்போ எல்லா கிரகங்களுமே எல்லா நட்சத்திரங்களுமே வியாதியை கொடுக்கும்னா கொடுக்கும்.
ம்.
அது நம்ம லக்னப்படி அதுக்கான காலமாக கர்மாவினுடைய இதா அப்படிங்கிறது பார்க்கணும்.
ம்.
அதே போல் அந்த குரு
இவங்களுக்கு என்ன நோய்ங்க அப்புறம் சனி செவ்வாய்க்கு?
பல் பிரச்சனைங்கய்யா, ஆ மெயின் ஒரு பல் பிரச்சனை, ஃப்ராக்சர் அப்படிங்கிறத ரொம்ப முக்கியம்.
ஆ, பல் பிரச்சனை தான் மெயின் உங்களுக்கு. ம். ம். எலும்பு சார்ந்த பிரச்சனையும் பற்கள் சார்ந்த பிரச்சனையும்.
ஆமாம், இது வியாதிக்காக இது சொல்லப்படுது.
ம்.
அதே போல் குரு சூரியன் செவ்வாய் எங்காவது ஒரு காம்பினேஷன் வருது அப்படின்னா அந்த வம்சாவளியில் ஏதாவது ஒரு ரூபத்தில் அந்த பெராலிஸ் அட்டாக், ஆட்டிசம், இந்த தொந்தரவு எட்டி பார்க்குது.
ம். ம். ம்.
இது வந்து நம்ம ஜாதகத்தை வச்சுட்டு குழப்பிக்கூடாது. இது கர்மா, இந்த பிளானட்டோ ஆ ஆமாம் ஆமாம் இந்த பிளானட்டோட கர்மா இது.
ஆமாம், ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இப்படி இருக்கும், அவ்வளோதான். ம். ம்.
இது வர்றதுக்கான வாய்ப்பு.
ம்.
அப்போது இவங்கெல்லாம் தான் இந்த குரு சூரியன் செவ்வாயெல்லாம் ஒன்றா இணையும் போது தான் இவங்கெல்லாம் தான் அந்த குழந்தை பிறக்கும்போது அந்த குழந்தை பெற்று பெற்றுக்கும் போது அவங்க வந்து அந்த ஸ்கேன் பார்த்துக்கிறது கவனமாக, இந்த மாதம் மாதம் மருத்துவ ஆலோசனை கரெக்டாக வாங்கிக்கிறதெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணணும்.
ம். ம். ம்.
பண்ணிட்டாங்கன்னா டிஸ்டர்ப் வராது.
ம்.
ஆனால் இந்த குரு சூரியன் செவ்வாய் இந்த குழந்தை விஷயத்தில் இந்த மாதிரி கொடுத்தா கூட வம்சாவளியில் வாழ்ந்த வாழ்க்கையில் பெருமையும் புகழும் நிறைஞ்சிருக்கும்.
ம்.
கோயில் கட்டினவங்களையெல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, அதுக்கு இந்த கிரகம் ரொம்ப ரொம்ப முக்கியமான இது அப்படின்னு ஒரு கணக்கு.
ம். ம்.
அதே போல் புதன், சனி, சந்திரன் இது மூணு காம்பினேஷன் எங்காவது வரும்போது நமக்கு வலிப்பு நோய்களை கொடுக்குது.
ம். ஓகே. ம். ம். நரம்பு சம்மந்தப்பட்ட
வலிப்பு நரம்பு சம்மந்தப்பட்ட வலிப்பு நோய்களை வந்து அது கொடுக்குற மாதிரியான ஒரு அமைப்பு. இந்த குருவும் செவ்வாயும் இணைஞ்சிருக்கும்போது எல்டிஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்புகளை அந்த பிளானட் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
கெட்ட கொழுப்புகள்.
அதே போல் உங்களுக்கு சனியும் ராகுவும் சேரும்போது ஸ்கின்னு கழிவுகள் வெளியேறது பிரச்சனை, அதுக்கான சர்ஜரி சனி ராகு ஏதாவது ஒரு டிஸ்டர்ப், பல் மாற்றினேன், வயிற்றில் ஏதோ டிஸ்டர்ப் ஆச்சு, முழங்கால் மூட்டு அறுவை சிகிச்சை, எதையாவது ஒன்று அந்த சனி ராகு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம். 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 நிச்சயம்.
அதே போல் அந்த சனி கேது இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த முடி நிறைய வளர்த்துறது பிடிக்கும்.
ம். ஆண்கள் கூட சில நேரத்தில் முடி அதிகமாக வளர்க்குறாங்க அவங்க.
அந்த சனி கேது தான் இவங்களுக்கு ரொம்ப முடி வளர்த்துறது ரொம்ப பிடிக்கும் சனி கேது.
ஓகே, ஓகே. ம்.
இது வியாதி அப்படின்னு பார்த்தோம்னா விரக்தியாக இருப்பாங்க, அதுதான் வியாதி. ஏதாவது ஒன்று நல்லது கேட்டோம்னாலும் சோகமாக பேசியே பழகு பழகிடுவாங்க இந்த சனி கேது.
ஆ.
இவங்களெல்லாம் கொஞ்சம் நிதானித்து மன ரீதியாக தயாராகிக்கணும்.
ம்.
ஏதாவது சின்ன சின்ன டிஸ்டர்ப் இருக்குது அப்படின்னா மருத்துவ ரீதியாக நீங்கள் இதுக்கணும்.
ம்.
இப்போ முக்கியமாக பேசப்படுறது இருதயம்,
ம். ஹார்ட் அட்டாக்கு இந்த ம்.
ஹார்ட் அட்டாக் எல்லாம் இந்த மாதிரி எல்லாம் இருதயம் சார்ந்து சொல்கிறாங்க இல்லைங்களா.
ம். ம்.
இருதயத்துக்கான பாவகம் நாலாம் இடம்.
ம்.
காலச்சக்கரத்துக்கு நாலு குடைவர் யாருன்னா சந்திரன், கடகம்.
ம். ம்.
இப்போ யாராவது கடக வீட்டில் சனியோ கடகத்தை சனி பார்க்கிறதோ அவங்களுக்கு முன்னெச்சரிக்கையாக ஒரு இருதய பரிசோதனை பண்ணிக்கிறதெல்லாம் கொஞ்சம் நல்ல மாதிரியே இருக்கும்.
ம். இந்த ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை செக் பண்ணிக்கணும், ஹெல்த் செக்கப் பண்ணிக்கணும்.
அது வந்து செக் பண்ணிக்கிறது நல்லது.
ம்.
அதுக்காக இது வந்துருமான்னு கேட்கக்கூடாது.
ம்.
சனி வந்து கழிவு, கேது வந்து கிளாட், செவ்வாய் வந்து இரத்த ஓட்டம், ரத்தம், சந்திர இரத்த ஓட்டம், புதன் நரம்பு, இவங்க எல்லாமே காம்பினேஷன் எங்கோ ஒரு பக்கம் லிங்க் ஆகணும்.
ம். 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 ம்.
அப்போ தான் அது வந்து டிஸ்டர்ப் ஆகும்.
இந்த ஹார்ட் அட்டாக் வர்றது மாதிரி ஒரு சிம்டம்ஸ்.
ஆ இல்லைன்னா வராது.
ம்.
இப்போ இவங்க எல்லாமே வந்து இருதயம் சார், நாலாம் இடம் கெட்டு போகுது, கடகம் கெட்டு போச்சு, சனி பார்க்குறாரு, இதெல்லாம் இருக்கும்போது இருதயம் சார்ந்து தொந்தரவு டிஸ்டர்ப் இருக்கும். தனுசு தான் வந்து இருதயத்துக்கான மெயினான ஒரு இடம் கடகத்துக்கு அப்புறம்.
ம். ம்.
அந்த தொடைப்பகுதி, இந்த ஹார்ட்டுக்கு வந்து நரம்பு எடுக்கிற இடம் அங்கே தான்.
ம். நரம்பு அங்கந்தான். ஆமாம், ஆமாம்.
தனுசு வந்து அந்த நரம்பு எடுக்கிற இடம்ங்கிறனால ஹார்ட்டுக்கு முக்கியம்.
ம்.
யாராவது தனுசு ராசி தனுசு லக்னம்னாலும் சரி, ஆறாம் அதிபதியோ சனியோ தனுசுக்கு தொடர்பு வந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து இருதய படபடப்பு இருக்கும்.
ம். ம். சின்ன விஷயத்த நினச்சி கூட பெருசாக பயப்படுறது.
அந்த பால்பட்டேஷன் சொல்லுவாங்க.
இருதய படபடப்பு, படபடப்பாக இருக்கும், எதுனாலும் பயந்துக்குவாங்க.
ஆமாம், டப். ம்.
இதெல்லாம் கிரகங்களுக்காக வியாதிகளாக சொல்லப்படுது.
நிச்சயமா, நிச்சயமா.
இதை வந்து நம்ம மருத்துவ ஆலோசனை மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம்.
ம்.
நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மருத்துவரை அணுகி மருத்துவ ஆலோசனை, இது வந்து ஒரு கைடன்ஸ்.
அல்ல, நம்ம முன்னெச்சரிக்கையான சொல்கிறோம். இந்த மாதிரி கிரக சேர்க்கை இருந்தால் இந்த மாதிரி விஷயங்கள் வரலாம், வாய்ப்பு இருக்குது, முன்னெச்சரிக்கையாக நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கங்கன்னு சொல்கிறோம், அவ்வளோதானே.
ஆ ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம். அதே போல் நம்ம இந்த சொன்னதை வச்சுட்டு நம்ம ஜாதகத்தை எடுத்து வச்சு பார்த்துட்டு நமக்கு இந்த வியாதி வருமா அப்படின்லாம் பயந்துக்க வேண்டாம்.
ம். ம்.
ஏன்னா அதுக்கு வந்து மாரக திசை வரணும், வியாதிக்கானவன் வரணும், கோச்சாரம் சரியில்லாமல் இருக்கணும், இத்தனை இருக்குது.
ம். ம்.
அதுக்கப்புறம் தான் நம்ம உள்ளே போய் நம்ம பார்க்க முடியும். ஸோ அதை போட்டுட்டு மனசளவில் யாரும் எதுவும் பண்ணி, ஏன்னா எல்லா நட்சத்திரத்துக்கும் எல்லா ராசிக்கும் வியாதி உண்டு, யாருக்கும் வியாதி இல்லாமல் எல்லாம் இல்லை.
நிச்சயமா, நிச்சயமா. வியாதி வரும். ம்.
அப்போ எல்லாருக்கும் ஏதாவது ஒரு வியாதி உண்டு அப்படிங்கிறதான் அந்த அடிப்படையாக இருக்கிறது.
நிச்சயமா,
அக் ஏதாவது ரொம்ப ரேர், யாருக்காவது ரொம்ப ரேர் வந்து வியாதி இல்லாமல் வாழ்ந்தால் அது பெரிய விஷயம்.
நிச்சயமா.
இந்த வியாதி வர்றவங்க மனசளவில் பயப்படாமல், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கர்ப்ப கிரகத்துக்குள்ளே எரியிற விளக்குக்கு தொடர்ந்து நெய் சேர்த்துக்கிட்டே வரலாம்.
ம்.
ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம் சொல்கிறேங்கய்யா.
ம். ம்.
இந்த வியாதிக்காரங்க யாராவது ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னா மருத்துவர்களையும் நீங்கள் நல்லபடியாக போய் பார்த்துட்டு இறைபலத்தையும் நம்ம தேடிக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு திருவாதிரை என்றும் சிவனுக்கு அபிஷேகம்
ம். ம். திருவாதிரை அன்னைக்கு சிவனுக்கு அபிஷேகம் பண்ணணும்.
ரொம்ப பிரமாதமாக கேட்குங்கய்யா.
சூப்பர்.
நல்ல ரிலீஃப் கொடுக்கும்.
நிச்சயமா.
வியாதியினுடைய தாக்கம் எப்படி கிடைக்கும், குறையும், நல்ல மருத்துவர் கிடைச்சிருவார்.
ம். ம்.
போயிட்டு வரும்போது நல்ல ரிலீஃப் கிடைச்சிடும். அது போக வைத்தீஸ்வரன் கோயில், வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமை, இல்லை உங்கள் ஆறாம் அதிபதி யாரோ அந்த கிழமை.
ம். ம்.
இதை விட திருத்துறைப்பூண்டி பக்கத்தில் ஔஷதபுரீஸ்வரர்னு இருக்கார்.
ஆ.
மருந்தீஸ்வரர்னே பேர்.
ஆமாம், மருந்தீஸ்வரர் இருக்கு.
அம்பாள் பேர் அருமருந்தம்மை. அந்த ஊருக்கு பேர் மருங்கப்பள்ளம்.
ம்.
மருந்து பள்ளம்னு இருந்தது.
ம்.
மருந்தோட கொடோனே அதுதான் அரசர்கள் காலத்தில் மருங்கப்பள்ளம்.
ம். ம்.
அரசர் வந்து அங்கே வியாதி குணமாகி கோயில் கட்டி வச்சிருக்காரு.
ம்.
இன்றைக்கி பாருங்கள், அங்கே வெளியில் போர்டு நீட் மாணவர்கள் வழிபட வேண்டிய ஸ்தலம்னு எழுதி போட்டிருக்காங்க.
ஓ, நீட் எக்ஸாம் எழுதுறவங்க.
ஆ ஏன்னா மருத்துவர்கள் ஆகுறாங்கல்ல, அது போட்டிருக்காங்க.
ம். ம். ம்.
அப்போ அந்த இடத்துல ஒரு மருந்துக்கான ஒரு மருத்துவத்துக்கான ஆத்மார்த்தமான ஒரு விஷயம் அங்கே பிரபஞ்சமே கொடுத்துருக்கு.
நிச்சயமாங்க, நிச்சயமாங்கய்யா.
நம்ம ஜாதகத்தில் மருத்துவம் அப்படின்னா ஐந்தாம் இடம், மருத்துவத்துக்கான காரக கிரகம் சூரியன்.
ம்.
இது இருந்து இந்த சூரியன் அஞ்சாம் இடம் பலம் பெற்றிருக்கு அப்படின்னாலே நமக்கு மருந்து கிடைக்கும், மருத்துவம் கிடைக்கும்.
நிச்சயம், நிச்சயமாங்கய்யா.
மருத்துவம் பார்க்கும்போது நம்ம குணமடைறதுக்கு வாய்ப்புகளும் இருக்குது அப்படிங்கிறது பொதுவான கருத்தாக நம்ம bhakthi infinity நேயர்களுக்காக நான் சொல்லியிருக்கேன் ஐயா.
வாய்ப்புகள் இருக்குது. நிச்சயமா, நிச்சயமாங்க. நிச்சயமாங்க, நிச்சயமா. அடுத்தடுத்து வரும் காலங்களில் வந்துங்க நீங்கள் சோழி பிரசனம் பார்க்குறப்ப நிறைய விஷயங்கள் நீங்கள் சோழி பிரசனத்தில் பார்த்துட்டு இருப்பீங்க.
சரி, ஆ கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க,
அது ஒரு ரெக்கார்டாகவே வச்சுருக்கீங்க, நிறைய பேசிக்கிட்டு இருக்கோம். அதை ஒவ்வொரு வாரமும் நம்ம நிகழ்வாக சொல்லுவோங்க. உங்கள்கிட்ட சோழி பிரசனம் பார்க்க வந்தவங்க அவங்களுக்கு நீங்கள் சொன்னது, அதன் மூலமாக அவங்க விடுபட்டு வாழ்க்கையில் நல்ல நிலைமை இருக்குது, அதை சொல்ல ஆரம்பிப்பாங்க.
கண்டிப்பாங்க ஐயா. ம் ம் கண்டிப்பாக, கட்டாயம்.
உங்கள் பொண்ணா நேரத்தை செலவழித்து நம்ம நேருக்கு விளக்கம் கொடுத்துக்க ரொம்ப நன்றிங்க. சுகமே சொல்லுங்க.
நன்றி ஐயா, வணக்கம் ஐயா.